நான் ராஜ்தீப்னு சொல்றேன், நீங்க என்னை குருன்னு சொல்லணும்.
மூர்த்தின்றீங்க.
குருமூர்த்தி எது என்ன குருமூர்த்தி? நீங்க இந்த பேச்சை எங்க பார்க்கலாம்னா, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஜக்கி வாசுதேவற்ற ஜக்கின்னு கூப்பிட்டப்போ என்னைய வந்து குருன்னு சொல்லுங்க, குருஜின்னு சொல்லுங்க, நீங்க வந்து ஜக்கின்னு என்ன பேர் சொல்லி கூப்பிடுறீங்க? கிட்டத்தட்ட அதே பேச்சைத்தான் நீங்க மாத்தி பேசுறாப்புல இந்த குருமூர்த்தி. என்னன்னா, குரு அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு அருள் பாலிக்கிற, உங்களுக்கு அறிவை போதிக்கிற குரு. நீ சிஷ்ய பாவத்துல என்ன? சிஷ்ய பாவம்னா என்ன தெரியுங்களா? வாயை புத்தி இப்படி கையை கட்டி இப்படி நின்று பேசணும், மூச்சு காத்து கூட உன் மேல தொட்டக்கூடாது.
பத்தியா?
அந்த தோரணை தான் சொல்றாப்புல. ராஜ்தீப்டே அதை சொல்றாரு. நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா? காலில் எல்லாரும் எங்க காலில் வந்து விழுந்து வணங்கிட்டு போவாங்க. இப்படித்தான் கடந்த காலம் இருந்தது. இதை பின்பற்றியதுதான் தமிழர் கலாச்சாரம் அப்படிங்கிற. இதுல இப்படிப்பட்ட ஒடுக்குமுறை தமிழர்களுக்கு இருந்துதானா இருந்துச்சு. அதற்கு முரணாகத்தான் பெரியார் இயக்கம் போராடி இருக்கிறது அப்படிங்கிற செய்தியும், இது இன்னைக்கு இல்லையே, அதை வந்து பெரியார் இயக்கம் திராவிட இயக்கம் ஒழித்து விட்டதே அப்படிங்கிற அந்த வெறுப்பு இருக்குல்ல, இந்த மக்கள் மேல உள்ள வெறுப்பு, இது எல்லாமும் தான் மொத்த பேச்சு. அப்ப என்கிட்ட நீ குருன்னு சொல்லல அப்படிங்கிறார். உடனே ராஜ்தீப் ஒரு விஷயத்தை சொன்னார். நான் உங்களை குரு குருஜின்னு நான் குருன்னு கூப்பிடுவேன், அப்புறம் அது குருஜி அப்படின்னு மாதிரி கடைசியில் அது கோல்வால்கரை கூப்பிட்ட மாதிரி ஆயிடும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரியிலேயாவது சரிங்க குரு அப்படின்னு தானே கூப்பிடணும். ஆனா அப்படி சொல்லல, எஸ் மிஸ்டர் குருமூர்த்தி அப்படின்னு மறுபடியும்
<laughs>
அதாவது ஓ முன்னாடி நான் இப்படி மாற்றி சொல்ல முடியாதுங்கிறத அவர் அங்கே ஒரு ஜனநாயகவாதியாக அடிச்சு தூக்கிட்டாப்புல.